Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளவர் அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ஜவகர் அலி அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம்.
சார், பிள்ளையார் சுழி போட்டாச்சு, கொடி பறக்குது, கூட்டணி உறுதி அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்ல, கூட்டணி உறுதியா இல்லையாங்கிறது எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தான் முடிவெடுப்பாரு. ஆனா வந்து தவெக தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் விரும்புறாங்க என்பது வந்து இப்ப வந்து நம்ம பார்க்கிறோம். நான் இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு வந்து காவல்துறையின் அலட்சியத்தால் வந்து 41 பேர் மரணம் அடைஞ்சாங்க. அந்த மரணம் காவல்துறையின் அலட்சியம், அரசாங்கத்தினுடைய கையாலாகத்தனத்தால ஏற்பட்ட சம்பவம் என்பதே அதிமுக வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வந்து தெள்ள தெளிவாக எல்லா இடத்துலயும் பேசினார், அறிக்கை மூலம் வெளியிட்டார். நாங்களும் வந்து தொலைக்காட்சி விவாதங்களையும் எங்களையும் பேச விட்டார். இது வந்து தவெக தொண்டர்களுக்கும் தவெகவினுடைய தலைமை நிர்வாகிகளுக்கும் நாம வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது நியாயத்துக்காக, தர்மத்துக்காக, சட்டத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் அதிமுகவாக இருக்குது. அதனால அவர்களுக்கு நாம இணைந்து செயல்பட்டா அவளுக்கு நமக்கு எதிர்காலத்துல நல்லது என்ற அடிப்படையில் தானாக முன் வந்து பொதுச் செயலாளர் செல்லும் இடங்களில் எல்லாம் தவெக தொண்டர்கள் வர்றாங்க. அந்த வருவது வந்து நல்லா வரவேற்கத்தக்கது. இதுல வந்து அரசியல் சாயம் எதுவும் இல்லை. அவர்கள் தன்னிச்சையாக வரும்போது அதை வந்து வரவேற்கிறோம், அவ்வளவுதான்.
ஆனா எடப்பாடி அவர்கள் போற கூட்டத்துக்கெல்லாம் அவர்களாவே, அதாவது அதிமுக தொண்டர்களே வந்து தவெக கொடி எடுத்துட்டு வராங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வருது, ஒரு குற்றச்சாட்டு வருது.
அது எப்பயுமே திமுக பொய் சொல்றதுல ரொம்ப வல்லவர்கள். அப்படிதான் வந்து பொய்யை சொல்லுவாங்க, மக்களை திசை திருப்பணுங்கிறதுக்காண்டி. தவெக வந்துட்டா சிறுபான்மை மக்கள் ஓட்டு கிடைக்காது, தலித்து மக்களுடைய பட்டியலினத்தவர் மக்களுடைய வாக்குகள் கிடைக்காது என்பதை வந்து திமுக உணர்ந்திருக்கு, உளவுத்துறை மரம். அதை வச்சுக்கொண்டு இந்த ஓட்டுக்களை தவெகவுக்கு போகாம இருக்கிறதுக்காக எல்லா தில்லாலங்கடி வேலையை செஞ்சு இந்த ஒரு சதியும் ஏற்பட்டிருக்குன்னு தான் வந்து மக்கள் பேசுறாங்க. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு சிபிஐ விசாரணை வேணும் என்கிற நிலையில போய்கிட்டு இருக்கும் போதுதான் இப்படி ஒரு தவெக தொண்டர்கள் போது அது அதிமுக தொண்டர்கள் சொல்வது, உண்மையான அதிமுக தொண்டர் யாருமே வந்து வேற கட்சி கொடியை பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா அது ரத்தத்திலே ஊறி போன ஒன்று. அதனால வந்து இதெல்லாம் பொய். அது இன்றைக்கு கூட இந்த ஊடகங்கள்ல நான் இந்த யூடியூப்ல நிறைய பார்த்தேன். அந்த கொடியை பிடித்து வந்தவர்கள் நாங்கள் தவெக தொண்டர்கள் தான், தவெகவினுடைய கட்சியில பொறுப்புல இருக்கிறோம், தீவிர ஆதரவாளர்கள். அதிமுக எங்களுக்காக, எங்களுடைய தலைவர் விஜய்க்காக குரல் கொடுக்குது, அதனால நாங்கள் அவருக்காக எடப்பாடியாருக்காக துணை நிற்கிறோம் என்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதனால திமுக இப்படி ஒரு கட்டுக்கதையிலே அவிழ்த்து விடுறாங்க.
அந்த கட்டு கதைகள் எல்லாம் உண்மையில உண்மையான தவெக தொண்டர்கள். அதிமுக தொண்டர்களுக்கு அப்படி ஒரு நிலை எந்த காலத்திலும் ஏற்படாது.
ஆனா இன்னொரு விமர்சனம் என்ன சொல்லப்படுதுன்னா, இப்போ வந்து தவெக வந்து இந்த நீதிமன்ற வழக்குகள்லாம் பிஸியா இருக்காங்க, அவங்க கரூர் போறதுல தான் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்நேரத்துக்கு வந்து அவர்கள்கிட்ட இருக்கிற மொமெண்டத்தை வந்து லூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி வந்து அவங்க கூட்டணி இருக்கு, ஒரு மாதிரி பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்லாம் சொல்லி அவங்களோட தொண்டர்களை ஒரு மாதிரி உற்சாகப்படுத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
இல்ல, தவெக அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீதிமன்றத்து மூலியம் வந்து பார்த்துக்கிறட்டும். தவெக இந்த சம்பவத்துல 41 பேர் மரணமடைந்த சம்பவத்துல தவெக தவறு செய்திருந்தா கண்டிப்பாக அவர்களும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அதுல மாற்று கருத்து இல்லை. தவெகவுக்கு நாம என்ன சொல்றோம், நீங்க இந்த சம்பவம் ஏற்பட்ட பிறகு நீங்க வந்து விசாரணை ஆணையம் விசாரணை எதுவுமே நடக்காமே ஒரு தீர்ப்பு எழுதிடாதீங்க, தீர விசாரித்து அதன் பிறகு ஒரு நடவடிக்கை எடுங்கன்னு தான் சொல்ற தவிர தவெக குற்றமற்றவர்கள் என்றெல்லாம் சொல்லல. ஆனா அந்த சூழ்நிலையில தவெக வந்து நீங்க என்ன கேட்டீங்க சார்?
சார், அதாவது தவெக கிட்ட ஒரு மொமெண்டம் இருக்கு, அதாவது மக்களோட ஆதரவு அதிகமா இருக்கு. இப்ப தவெக ரிப்ளை பண்ண முடியாத நேரத்துல எடப்பாடி அவர்கள் வந்து இங்க பாருங்க கூட்டணி பேச்சு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்க ரிப்ளை பண்றதுல வந்து, அதாவது நீதிமன்றத்துல பிஸியா இருக்கும் போது இங்க ரிப்ளை வராது அப்படின்னு தெரிஞ்சுதான் எடப்பாடி அவர்கள் இந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாம் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
சார், இது அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். 54 வருடம் ஆயிருச்சு. இதுல 32 வருடம் ஆட்சி செய்த அமைதிய ஒரு கட்சி, இன்னும் பல முறை தொடர்ந்து 10 வருஷம் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி, 2 முறை, அது இல்லாம தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு இயக்கம். இன்றைய காலகட்டத்துல என்னன்னா, ஒரு ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம், சொத்த கருத்துள்ள கட்சிகள் எல்லாம், ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் இந்த விடியாத அமாவாசை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் என்கின்ற எண்ணம் கொண்ட கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைய வேண்டும் என்ற அடிப்படையில் எங்கள் பொதுச் செயலாளர் வந்து ஓரணியில் திரள்வோம் என்ற அடிப்படையில் மெகா கூட்டணி அமைப்பதற்காக அவர் முயற்சியில் ஈடுபட்டிருக்கார். அதுல வந்து தவெக அவர் கூட்டங்கள்ல தவெக பெயரை பயன்படுத்தினாரா? தவெக கூட கூட்டணி என்று சொன்னாரா?
சார், கொடி பறக்குதுன்னு தவெகவோட கொடியை தான் சார் காமிச்சிட்டு இருக்காரு.
அவர் யார் காட்டினது? கட்சிக்காரர் காட்டினதை காட்ட வேணாம்னு சொல்ல முடியுமா? ஒரு பிள்ளையார் சுழினா வெற்றிக்கான பிள்ளையார் சுழி, இந்த மக்கள் திரண்டிருக்கக்கூடியது ஆட்சி மாற்றத்துக்கான பிள்ளையார் சுழி என்று பொதுவா ஒரு தலைவர்கள் பேசுவதை தான் எங்கள் பொதுச் செயலரான எடப்பாடியார் பேசி வருகிறார். ஏன்னா அவரு பேசக்கூடிய கூட்டங்களில் எல்லாம் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட தாக்குதல்களோ தனிப்பட்ட விமர்சனம் வைக்க மாட்டார். கடந்த கால அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், அதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தமிழகத்தை ஒரு கடன் ஆளிக்க 5 கோடி ரூபாய், 5 லட்சம் கோடி ரூபாய் கடனை வாங்கியிருக்காங்க. மொத்தம் 10.5 லட்சம் கோடி கடன் வாங்கி கூட தமிழகத்துல பல்வேறு திட்டங்களை நிறுத்தி வச்சிருக்காங்க. இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்குது. இன்றைக்கு கஞ்சா போதைகளும் கள்ளச்சாராய மரணங்கள் தான் அதிகமா நடக்குது. 520 வாக்குறுதிகள் நிறைவேற்றல, அந்த வாக்குறுதிகள்லாம் என்னாச்சு என்ற அடிப்படையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய கருத்துக்கள் மிகச் சிறப்பான முறையிலே மக்களிடம் போய் சேர்ந்திருக்கு. அவர் தவெக கூட்டணிக்கு வாங்க, கூட்டணியில சேருங்க என்று சொல்லவே இல்லை. ஆனால் தொண்டர்கள் அந்த விரும்பும் போது அது அதிமுக தொண்டர்களும் அந்த எழுச்சியின் அந்த எழுச்சியை ஒன்னா சேர்ந்து கொண்டாடினாங்க. நான் அதுல வந்து இந்த பொதுச் செயலாளர் எடப்பாடியார் எந்த காலத்திலும் தவெக தொண்டர்கள் கட்சியுடன் கூட்டணி என்று சொல்லவும் இல்லை. அது எதிர்காலம் தான் முடிவு செய்யும். அதற்கான இப்போ வந்து அவர்கள் விரும்புறான், தவெக தொண்டர்கள் விருப்பமாக இருப்பதாக நான் அறிகிறேன், அவ்வளவுதான்.
சார், ஒருவேளை இப்போ நீங்கள் தவெக தொண்டர்கள்லாம் விருப்பப்படுறாங்க அப்படின்னு சொன்னா கூட அவங்கள சேர்த்துக்கிட்டா நமக்கு இந்த பக்கம் பாஜகன்னு ஒரு கட்சி இருக்குல்ல சார், அவங்க வந்து கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாஜக இருக்கும்போது தவெக நம்ம எப்படி சார் சேர்த்துக்க முடியும்?
இல்ல, நீங்க ஒரு விஷயம் முதல்ல தெரிஞ்சுங்க. இது என்றைக்குமே வந்து அரசியல் களம் மாறி மாறி தான் வரும். அரசியல் களத்துல நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர தோல்வியும் விரோதியும் இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப மாதிரிதான் கூட்டணிகள் மாறும், சூழ்நிலைக்கு ஏற்ப மாதிரிதான் தேர்தல் வியூகங்கள் அமைக்கப்படும். நீங்க கடந்த காலங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க பாத்தீங்கன்னா திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருந்தாங்க. வைகோ அவர்களா இருக்கட்டும், திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும். அதன் பிறகு மறுநாள் காலையில போய் போயஸ் கார்டன்ல போய் பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டு வந்த வரலாறு எல்லாம் இருக்குது. கூடா நட்பு என்று சொன்ன காங்கிரஸோட இன்னைக்கு திமுக கூட்டணி சேரலையா? கூடா நட்புன்னு சொன்ன காங்கிரஸ் கூட்டணி சேரலையா? அரசியல்ல எதுவும் நடக்கல சார். துரைமுருகன் சொல்லியா காங்கிரஸ் தொங்கு சதையாக எங்களுக்கு இருக்குண்டு. இதெல்லாம் வந்து வைகோ என்ன சொல்லியா, என் பிணத்தினுடைய வாடை கூட திமுக கூட்டணிக்கு போய் சேராதுன்னு சொல்லலையா? அது கூட்டணியில போய் வச்சிருக்காருல. திரும்ப என்ன சொன்னா, திமுகவும் அண்ணா திமுகவும் தமிழகத்தில் இருந்து அகற்றப்பட வேண்டிய கட்சிகள் சொன்னார, அதெல்லாம் நடக்கலையா? அதனால பழம் நழுவி பாலில் விழும்னு கருணாநிதி சொல்லி சொன்னார். அதெல்லாம் அதனால எதுவும் எப்படியும் நடக்கலாம். ஆனால் இன்றைக்கு தவெக வந்து ஒரு நிராதபாணியாக ஒரு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு ஒரு பலமான ஒரு ஆதரவு தேவைப்படுகிறது. அந்த ஆதரவை பக்கமாக அவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்கள் கூட்டணின்னா நான் தான் சொல்றேன், பிஜேபி கூட்டணியில 2001லயும் 1999ல கூட்டணி வைக்கலையா? அத்வானியோட சேர்ந்து திமுக வந்து கூட்டணியில இருந்து தமிழகத்திலே அவர்களை வரவேற்கலையா?
எத்தனையோ நீங்க RSS இயக்கம் மிகச்சிறந்த இயக்கம் என்று கருணாநிதி புகழலையா? மோடி நல்லவர் வல்லவர் என்று கருணாநிதி பாராட்டு தெரிவிக்கலையா? ஏன் முரட்டு சங்கி என்று சொல்லிக்கிட்டு இருக்காங்களா பிஜேபி காரங்களை பத்தி? ராஜ்நாத் சிங்கையும் ராம்நாத் கோவிந்த் முன்னாள் ஜனாதிபதியை வச்சுதானே கருணாநிதி அவர்களுடைய படத்தை எல்லாம் திறந்து வச்சாங்க சட்டமன்றத்துல. அதனால அரசியல் களத்துல வந்து சூழ்நிலை தான் நிர்ணயிக்கும். அது இல்லாம தாவேக்காவினுடைய முழுமையான எண்ணம் என்னன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த இருண்ட ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, இன்றைக்கு பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகத்தினருக்கும் பூட்டு போட்டு இருக்கக்கூடிய, வாய்ப்பூட்டு போட்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்கின்ற நிலையில் அவர்களும் இருக்கிறார்கள். அந்த ஒத்த கருத்துடைய ஒன்னா சேரும் போது ஒரு மாபெரும் வெற்றி கிடைக்கும், அவர்களும் உணர்ந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் வந்து அவர்களுக்கு சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குதுங்கிறது நான் சொல்றேன்.
அதாவது பாஜக இருந்தாலும் தவெக வந்து இப்ப திமுக கூட்டணி வீழ்த்துவதற்காக அதிமுக தலைமையிலான கூட்டணியில இணையும் அப்படின்னு அதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போ இன்றைக்கு வந்து தவெக வந்து திமுக வந்து டார்கெட் பண்ணி காலி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் கைது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து உண்மையான கைது இல்லை. நீங்க சரியான நீதி விசாரணை நடத்தி அவர்களை கைது செய்யும் போது யாரும் தடுக்க போறதில்ல. அப்போ அவர்களுக்கு ஒரு பலமும் ஒரு ஆதரவும் தேவைப்படுகிறது. அப்ப அந்த திமுக செய்யக்கூடிய இந்த முரட்டான வேலைகளுக்கெல்லாம் வந்து அதற்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவான ஒரு கட்சிகள் இருக்கும்போது அவர்களுக்கான நியாயமும் தர்மமும் சட்டமும் அவர்களுக்கு பக்கம் இருக்கும் என்ற அடிப்படையில் அவர்கள் இந்த நிலையை எடுக்கலாம்.
ஆனா விஜய் அவர்கள் இப்படி யோசிப்பார்ல சார், நான் வந்து என்னோட பிசினஸை விட்டுட்டு என்னோட மார்க்கெட் எல்லாத்தையும் விட்டுட்டு வரேன், ஆனா நான் சிஎம் ஆகாம எடப்பாடி அவர்களை தான் நான் சிஎம் ஆக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி அவர்கிட்ட வரும் இல்லையா?
சார், காலம்தான் ஒரு மனிதனை தலைவராக்குவதும், காலம்தான் ஒரு மனிதனை, சூழ்நிலை தான் ஒரு மனிதனை முதலமைச்சர் ஆக்குவதும் உண்டு. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முந்திக் கொண்டு வருவதற்கு தமிழகத்திலே எந்த கட்சியும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருவேறு கட்சிகள் என்ற நிலையில் தான் தமிழகம் போய்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது திராவிட ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க கடுமையாக எதிர்க்கும் போது அதற்கு மாற்று இயக்கம் அதிமுக தான். அவர்கள் தான் பல வருடம் தமிழகத்தை ஆட்சி செய்து தமிழகத்திலே வந்து தொழில் வள புரட்சியை, கல்வி புரட்சியை, வேலைவாய்ப்பு புரட்சியை ஏற்படுத்தியவர்கள், தமிழகத்தை சிறந்த மாநிலமாக உருவாக்கி காட்டியவர்கள். அவர்கள் பக்கம்தான் 2 கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள். மக்கள் பேராதரவு பெற்ற ஒரு மாபெரும் இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய ஒன்னா சேரும்போது தங்களுக்கு பயன் கிடைக்கும். ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் அதிமுக கூட்டணியில சேர்ந்து அவருக்கான எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்றார்ல, அதே போன்ற நிலை இன்றைக்கு தவெகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் அதுக்காக அவர்கள் வந்து நிச்சயமாக அந்த நிலை மாற்று நிலை எடுக்கலாம் என்பதுதான் பொதுவான மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதை நான் ஊர்ஜிதம் பண்ண விரும்பல. பட் அதையெல்லாம் முடிவெடுக்கிறது யாருன்னா எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் கூட்டணியிலே சேரணுமா சேர வேணாமான்னு முடிவெடுப்பார்.
இருந்தா கூட இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு அப்புறமா மக்கள் வந்து விஜய்க்கு அதிகமான ஆதரவு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தெரியல சார்? அதாவது நீங்க சொன்னீங்க திமுகக்கு மாற்று அதிமுக தானே. இந்த சுற்றுப்பயணம் முழுவதுமா விஜய் அவர்கள் அந்த அஜெண்டாவை தான் உடைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிருந்தாரு. டிஎம்கேவா டிவிகேவா அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் தான் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அதிமுக பலவீனப்படுத்தின ஒருத்தரையே நம்ம கூட்டணியில அழைச்சிக்கிறது அப்படிங்கிறது சிங்க் ஆகுமா சார்? முதல்ல
இல்ல, கூட்டணியில அவர்கள் விருப்பப்பட்டு வரும்போது அதை வந்து ஏற்றுக்கொள்வதா ஏற்றுக்கொள்ள வேணாமாங்கிறது எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முடிவெடுப்பார். அவர் வந்து ஒரு சூழ்நிலை எடுத்து நான் தான் சொன்னேன், ஒரு அரசியல் களத்துல ஒரு சமயம் ஒரு விஷயத்தை பேசுவார்கள், அடுத்து சூழ்நிலை மாறும்போது வேறு விஷயத்தை மாற்றிக்கொள்வார்கள். இது அரசியல், தமிழக அரசியல் களத்துல தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதை வந்து நாம வந்து இவர் அப்படி பேசி விட்டதுனால நீங்க இந்த கூட்டணிக்கு போக மாட்டார், இப்படி பேசி விட்டனால இந்த கூட்டணியில் தான் இருப்பார் என்பதெல்லாம் நாம் நினைத்தோம்னா வந்து அரசியல் களத்தை தெரியாதவர்கள் என்றுதான் அர்த்தமாகிவிடும். அதனால வந்து களம் எப்படி வேணாலும் என்னன்னா தேர்தல் வியூகம், வெற்றிக்கான அந்த படி. ஏன்னா இதுதான் முதல் தேர்தல் தவெகவுக்கு. அவர்கள் வந்து தனித்து போட்டியிட்டு எந்த அளவுக்கு வெற்றி பெற முடியும் என்று அவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய உளவுத்துறையே அவர்களுக்கு தெரிஞ்சுவிடும். அது இல்லாம கரூர் நிகழ்ச்சிக்கு முன்பாக இருந்த அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் வேற, அதற்கு பிறகு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறி இருக்கு என்பதை அவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு ஆதரவு தேவைப்படும் பொழுது அந்த ஆதரவு வந்து இந்த விடியாத திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்காக அதை பயன்படுத்திக் கொள்வதில் எந்த தப்பும் இல்லை.
மக்கள் ஆதரவு குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க கரூர் விவகாரத்துக்கு அப்புறமா விஜய் அவர்களுக்கு?
தேர்தல் களம் தான் முடிவு செய்யும்.
சரி, ஓகே சார். சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். நம்ம வந்து 2024 மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. ஆனா கடைசியில அந்த அளவுக்கு பெரிய கூட்டணி அமைக்கல, தேமுதிக மட்டும் தான் கூட இருந்தாங்க. இப்ப மறுபடியும் ஒரு வலுவான கூட்டணி அமைக்கப்படும், இப்ப பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. 2026 ஒருவேளை தவெக வந்து அதிமுக கூட்டணிக்கு வரவில்லை என்றால் ஒரு பெருத்த ஏமாற்றம் வந்து மறுபடியும் அதிமுக தொண்டர்களுக்கு வருமா இல்லையா?
ஏதாவது மீண்டும் மீண்டும் அதிமுகவை பற்றி இப்படி கேள்வி கேட்பவர்கள் அரசியல் புரிதல் இல்லாம பேசுறாங்க என்பதுதான் எனக்கு தெரிகிறது. அதிமுக தனித்து போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு இயக்கம், பலமுறை ஆட்சி செய்த இயக்கம். அப்படிப்பட்ட கட்சி மக்கள் ஆதரவை நம்பிதான் இருக்கிறாங்க. இதெல்லாம் மற்ற இயக்கங்களை மற்ற கட்சிகளை நம்பிக்கை இல்ல.
ஆகவே வந்து நீங்கள் மற்ற கட்சி வந்தாலும் வராவிட்டாலும் இந்த தேர்தல் நீங்கள் முன்னாடி சொன்னது எல்லாம் வந்து பாராளுமன்ற தேர்தல்கள். நீங்கள் 2021 சட்டமன்ற தேர்தலிலே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடைப்பட்ட வாக்கு சதவீதம் என்பது வெறும் 1.5% வாக்கு சதவீதம், வெறும் 13 லட்சம் வாக்குகள் மட்டுமே வித்தியாசப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த நிலைகள்லாம் மாறி இந்த அரசுக்கு எதிராக மனநிலை அதிகமா இருக்குது. அண்ணன் எடப்பாடியார் ஒரு சாதாரண ஒரு விவசாயி மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்தார், மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்தார், இந்த தமிழகம் சிறப்படைய எல்லா வகையிலையும் முயற்சி செய்தார் என்பதை பல்வேறு திட்டங்கள் மூலம் எடுத்துக்காட்டினார் என்று எல்லா மக்களும் பேசுறாங்க. இப்ப அந்த நிலையில வந்து மக்கள் அந்த நிலையை திமுகவுக்கு மாற்றாக அதிமுகவை தான் முடிவெடுப்பாங்க தவிர வேற கட்சிகளை முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. அந்த அடிப்படையில் தான் இன்றைய தேர்தல் களம் போகுமே தவிர அதிமுக யாரையும் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடக்கூடிய நிலையில் இல்லை. ஆனால் ஒரு ஒரு பண்பு இருக்குல்ல, அந்த பண்பு ஒரு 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 பண்பின் அடிப்படையில் ஒரு தொண்டர் வரும்போது அவர்களுக்கான ஊக்கத்தை கொடுக்க வேண்டிய கடமை ஒரு தலைவருக்கு இருக்கு என்ற அடிப்படையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களுடைய கொடி வரும் பொழுது அதை ஆர்ப்பரித்து மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டார். அவ்வளவுதான்.
60 நாள்ல 171 சட்டமன்ற தொகுதியை கவர் பண்ணியிருக்கீங்க. ஒரு பெரிய ஒரு உழைப்பு ரீதியாகவும் பெரிய ஒரு எதிர்பார்ப்போடையும் தேர்தல் அணுகுமா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக?
நிச்சயமாக இந்த தேர்தல் வந்து தமிழகத்துக்கு ஒரு முக்கியமான தேர்தல். இந்த குடும்ப ஆட்சி நடத்தக்கூடிய திமுக வேணுமா, மக்கள் ஆட்சி நடத்தக்கூடிய அதிமுக வேணுமா? இன்றைக்கு தமிழகத்திலே எங்க பார்த்தாலும் ஊழல், விலைவாசி உயர்வு, இப்படி மோசமான சூழ்நிலை இருளில் போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி வேண்டுமா என்கின்ற நிலையில்தான் இந்த தேர்தல் இருக்கிறது. இந்த தேர்தல் களத்துல கடந்த கால அதிமுகவினுடைய சாதனைகள் தான் பேச போகிறது. அது இல்லாம ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் இதை இதை செய்வோம் என்று ஒவ்வொரு கூட்டத்திலையும் 171 கூட்டங்களையும் ஒவ்வொன்றையும் விளக்க எங்க பொதுச் செயலாளர் பேசுகிறார். ஆகவே இந்த தேர்தல் களம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பாக 230 தொகுதிகள் வெற்றி பெறணும் என்ற இலக்கோடு செயல்படுகிறோம். நிச்சயமாக 200 தொகுதிகளுக்கு குறைவில்லாமல் இரட்டையிலே மாபெரும் வெற்றி பெறும்.
ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி, வணக்கம்.